எம்பெருமான் நம்பி ஆரூரர் திருவடிகள் திருத்தொண்டர் நாயன்மார்கள் திருவடிகள் திரு திருத்தொண்ட தொகை எடுத்துக்கணும்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
தில்லைவாழந்தர் தொல்லைமால் வரவையந்த தூயாள் தந்திருப்பாகன் அல்லல் சேர்ந்து உலகுய மறையளித்த திருவாக்கால் தில்லைவாழந்தர்தமடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன் புகழாரை எடுத்து தைப்பார் தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேரத் தாழ்ந்து எழுந்தருகு சென்றெய்தி நின்றலியா வீரத்தார் எல்லார்க்கும் தனித்தனி பேரடியேன் என்று ஆர்வத்தால் திருத்தொண்ட தொகைப்பதிகம் அருள் செய்தார்.
திருக்கூட்டம் முறையால் தொழுது வணங்கி
தில்லை
தெய்வாளந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என் மாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விரிபொருள் சொல் கொன்றையாதிரன் நின்றற்கடியேன் அல்லி மென் முல்லையந்தரம நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே இந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதன் அடியார்க்கும் அடியேன் கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன் கடவூரில் கயலந்தன் அடியார்க்கும் அடியேன் மலைமலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாற்றாயன் அடியார்க்கும் அடியேன் அலைமலிந்த புடல் மங்கையானாயர்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கு மூத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை கோவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டதம் அடியார்க்கும் அடியேன் திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதால் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே நின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் நம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்.
கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அலை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்டல் சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த கார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். உடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மன்னிய செல்வனாக நின்ற ஊர் பூசல் வலிவலையார் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். என்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து வாணனார்க்கடியேன். என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானுக்கன்பராவாரே.